வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சி உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சியுடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் திரு அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்த டாரிஃப்லாம் அறிவிச்சதுக்கு பிறகாக கடந்த செப்டம்பர் மாதம் பார்க்கும்போது இந்தியாவினுடைய பொருளாதாரம் இல்லை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கடந்த முறை பேசினோம். இந்த முறை வந்து ஒரு மாதம் வந்து முழுமையாக பார்க்கும்போது, அக்டோபர் மாதம் முழுவதும் பார்க்கும்போது இந்தியாவினுடைய வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது குறிப்பிட்ட இந்த டேரிஃப்னால தானா இல்லை வேறு காரணங்கள்லாம் இருக்கா சார்?
டேரிஃபும் ஒரு காரணமாக இருக்குது.
ம்
அது தவிர்த்து வேறு சில காரணங்களும் இருக்குது.
ம்
இனிஷியலாக இந்த வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு நம்ம சொல்கிறது எப்போ அப்படின்னா, ஏற்றுமதி கம்மியாக இருந்து இறக்குமதி கூட இருந்துச்சு அப்படின்னா வந்து வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
வழக்கமாக பல நிபுணர்கள் விரும்புகிறது அப்படிங்கிறது ஏற்றுமதி கூடயும் இறக்குமதி கம்மியாக இருக்கணும், அது வர்த்தக சர்ப்ளஸ், அது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ம்
அது ரொம்ப ரேர் தான். நம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரேர்.
ம்
இந்த டெபிசிட், இந்த வர்த்தக பற்றாக்குறை ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம உள்ள இந்த குறிப்பிட்ட அக்டோபர் மாதத்தில் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா,
ம்
ஏற்றுமதியை ரெண்டாக உடச்சிக்கலாம்.
ம்
அதாவது பொருட்கள் சார்ந்த ஏற்றுமதி, சேவை சார்ந்த ஏற்றுமதி.
ம்
இப்போ பொருட்கள் சார்ந்த ஏற்றுமதியில் நம்ம ஸ்லைட்டாக சரிஞ்சிருக்கோம்.
ம்
அதாவது கிட்டத்தட்ட 11.8% அளவுக்கு 9% அளவுக்கு சரிஞ்சிருக்கும். 11.9% அளவுக்கு கடந்த காலகட்டம் போன அக்டோபரை காட்டிலும் இந்த அக்டோபரில் வந்து சரிவு ஏற்பட்டிருக்கு.
ம் ம்
இதே எண்ணிக்கையில் ஏற்றுமதி சர்வீசஸ் செக்டர், சேவை துறை சார்ந்திருக்கிற ஏற்றுமதிகள் என்ன ஆச்சு அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட அதுவும் 11.8% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓகே. பொருட்கள்னு சொல்லி எடுக்கும்போது அதில் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாமா சார்? என்னென்ன பொருட்கள் அதிகமாக போயிட்டு இருந்தது?
பொருட்கள்ன்றது நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய பொருட்கள், அந்த பொருட்களுக்கும் சேவையாக நம்ம செய்யக்கூடிய ஐடியோ சாஃப்ட்வேரோ இல்லை வந்து பிபிஓ மாதிரியான சர்வீசஸோ இது ரெண்டும் வித்தியாசப்படுது.
பொருட்கள் ஓகே, வித்தியாசம். ம். இல்லை, நான் பொருட்கள்லேயே வந்து பொதுவாக அதிகப்படியான ஏற்றுமதிங்கிறது என்னவா இருந்துச்சு, இப்போ அது சிக்கலாக எங்கே மாறுன்னு கேட்குறேன். பர்டிகுலராகவே அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஓகே, ரைட்.
டிஃப்ரென்ஷியேட் நம்ம பண்ணலாமா?
ஸோ இந்த குறிப்பிட்ட டிஃப்ரென்ஸ் என்ன ஆச்சு அப்படின்னா, ஏற்றுமதியில் ஒரு சின்ன மார்ஜின் அளவுக்கு தான் இங்கே வந்து கம்மியாச்சு.
ம்
இதில் எதெல்லாம் ரொம்ப அதிகமான, எந்த பொருட்கள்லாம் வந்து அதிகமாக பாதிப்புள்ள ஆச்சு அப்படின்னா, ஜூட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கலாம்.
ம் ம்
அது கிட்டத்தட்ட 28% அளவுக்கு சரிவை பார்த்துச்சு.
ம்
நீங்கள் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, அதாவது ஒரு டைமண்ட்ஸ் இல்லை நீங்கள் ஆபரணங்களை நீங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணுறது, இது எல்லாமே கிட்டத்தட்ட 30% அளவுக்கு குறைஞ்சிச்சு.
ம்
லெதர் எக்ஸ்போர்ட்ஸ் இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 15-16% அளவுக்கு கடந்த அக்டோபரை விட இந்த அக்டோபர் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருக்கு. ம்
இதுக்கப்புறம் ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 17-18% அளவுக்கு கடந்த அக்டோபரை காட்டிலும் இப்போ குறைஞ்சிச்சு.
ம்
அதுக்கப்புறம் யான் சார்ந்த மேன்மேட் யான் இல்லை வந்து நேச்சுரல் யான் இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட சரிவு கண்டிருக்கு.
ஓகே.
இப்போ இந்த சரிவுக்கும் நீங்கள் முன்னாடி கேட்ட மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கும் என்ன, அவரோட வரி விதிப்புக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, இந்த பொருட்களை அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு, அதாவது நம்ம இந்தியா வந்து எந்த நாட்டுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்யுது அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு தான் செஞ்சிட்டு இருந்தது.
ம் ம் ஓகே.
இந்த ட்ரெண்ட் இப்போ தான் ஆரம்பித்ததா இல்லை இதுக்கு முன்னாடியே இருந்ததா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஜூன்லேருந்து இந்த குறிப்பிட்ட சர்ச்சை வந்து ஓடுது.
ம் ம்
ஜூன்லேருந்தே இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய பொருட்கள் ஏற்றுமதி சார்ந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக சரிவடைஞ்சிக்கிட்டே வந்தது.
ம் ஆ
இதோட முழுமையான வேர்ஷன் என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட செப்டம்பரில் 20% அளவுக்கு வர்த்தகம் வந்து குறைவு ஏற்பட்டுச்சு.
ம் ம்
அதாவது கடந்த செப்டம்பரை காட்டிலும் இந்த செப்டம்பர் வந்து 20% அளவுக்கு வந்து நம்ம ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பொருட்கள் சார்ந்த ஏற்றுமதி வந்து சரிவை கண்டுச்சு.
ம் ம் ம்
ஆனால் அக்டோபரில் என்ன ஆச்சு அப்படின்னா, போன அக்டோபரை காட்டிலும் இந்த அக்டோபரில் அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படலை.
ம் இல்லை. ம்
ஒரு 15% அளவுக்கு நம்ம ஏற்றுமதி கூட தான் பண்ணியிருக்கோம் போன அக்டோபரை காட்டிலும்.
ம் ம்
அப்போ ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரணங்களால் மறுபடியும் ரிவைவ் ஆகுது. இந்த கஸ்டமர்ஸ் எப்படி இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே யூஎஸில் டிஸ்கவுண்ட்ஸை கொடுத்தோ, இங்கேருந்து அனுப்பக்கூடிய பொருட்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து தள்ளுபடி இல்லையோ இல்லை மற்ற விஷயங்கள் அவங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் வழியாக வந்து அந்த பொருட்களை வந்து அங்கே அவங்க வந்து விற்க முடியுது.
கொடுத்து. ம் ஓகே. ம்
ஆனால் இது லாங்கர் ரன்னுக்கு 50% அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னா, லாங்கர் ரன்னில் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. இப்போதைக்கு ஒரு ஷார்ட் ரன்னில் இது நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ஓகே.
6 ரவுண்ட்ஸ் ஆஃப் டாக்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு.
டாக்ஸ் போயிருக்கு. ஆமாம் ஆமாம்.
6 சுற்றுகள் வந்து முடிஞ்சிருக்கு.
அதுக்குள்ளே போவோம். சர்வீஸ் செக்டார் வந்து நல்லா இன்னும் பூமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம், இப்போது இந்த பொருட்கள் சார்ந்த ஏற்றுமதி கீழே விழுந்தாலும் சேவை சார்ந்த ஏற்றுமதி கிட்டத்தட்ட அதே அளவுக்கு உயர்ந்திருக்கு.
ம் இந்தியாவை நம்பி இருக்கக்கூடியது வந்து எதுவுமே மாறல, அப்படியே இருக்குது.
அப்படி தான் இருக்குது. ஏன்னா வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து பொருட்களுக்கு தானே தவிர்த்து வந்து சேவைக்கு கிடையாது.
ஓகே. அதான் அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பாஸ்போர்ட் சரி விசா சார்ந்த விஷயங்களில் கொண்டு வந்தாங்க, சிக்கலை ஏற்படுத்துதுன்னு தெரிஞ்சது மறுபடியும் கொஞ்சம் சிறிய அளவு வந்து பேக் அடிச்சிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அது ஆமாம். ஆனால் அது எல்லாமே இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு தான். அங்கேருந்து இங்கே வணிகம் வரத்துக்கு ஏதாவது நிப்பாட்டுறாங்களா?
இல்லை.
இல்லை.
ம் ம்
இப்போது அங்கேருந்து இங்கேருந்து சேவை சார்ந்த ஏற்றுமதிக்கு ஏதாவது வரி விதிக்கிறாங்களா அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் எதையும் அவங்க பெரிய அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பொருட்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண அளவுக்கு சேவைகளுக்கு வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ம்
பல பேர் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஏற்கனவே பொருட்கள் சார்ந்து நம்மளுக்கு ஒரு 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 சிக்கல் இங்கே ஏற்படுது, இன்னமும் சேவை சார்ந்து நகர்ந்துச்சு அப்படின்னா இன்னமும் பிரச்சனை வருமேன்னு சொல்லி அப்போவே அதுக்கான கன்சர்ன்ஸ் ரைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி சேவை சார்ந்த விஷயத்துக்கு ஏற்றுமதி சேவை சார்ந்த ஏற்றுமதிக்கு வரி விதிக்காததுனால நம்ம பெரிய அளவுக்கு அதுலேருந்து ஷீல்டாக இருக்கும்.
ம் ம்
இதனாலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதி அப்படிங்கிறது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த குவார்டர் 1, அதாவது ஏப்ரல் டு ஜூன் இந்த குறிப்பிட்ட 2025 இந்த குவார்டர் 2 ஜூன் டு செப்டம்பர் 2025 இருக்கிறதுலேயே உச்சகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து சொல்லுது.
ம் ஓகே. ம் செப்டம்பர். ம் ம்
அதாவது இந்திய வரலாற்றில் ஏற்றுமதியில் இதுதான் கிட்டத்தட்ட உச்சம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
நிச்சயம். ஓகே.
இந்த உச்சம் இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்னா சில குறிப்பிட்ட வரி விதிப்பு காரணமாக இந்த பொருட்கள் வந்து நம்மளால் வந்து இன்னும் அச்சீவ் பண்ண முடியாததுக்கு ஒரு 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 காரணமாக இருக்குது.
ம்
ஆனால் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்பலாம் சரியலை, மொத்தமாக சேவையும் பொருட்களும் சேர்த்து வச்சு.
ம்
அப்போ எங்கே இந்த சிக்கல் ஏற்படுது, ஏன் வந்து வர்த்தக பற்றாக்குறை அளவுக்கு அதிகமாக இப்போ வந்திருக்கு அப்படின்னா இந்த குறிப்பிட்ட மாதங்களில் நடந்த இறக்குமதியை நம்ம எடுத்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது.
வந்திருக்கு. ம் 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 ம்
இறக்குமதி கிட்டத்தட்ட 15% அளவுக்கு உயர்ந்திருக்கு. இந்த இறக்குமதியிலேயே சில பொருட்கள் வந்து ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துது.
ம்
என்ன பொருள் அப்படின்னா தங்கமும் வெள்ளியும், இந்த ரெண்டு பொருள் தான் இருக்கிறதுலையே அதிகமான இறக்குமதி ஆயிருக்கு.
டேரிஃபை தாண்டி தங்கம் வெள்ளிங்கிறது இன்னும் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அதாவது விலை உயர்வை தாண்டி தங்கத்தையும் வெள்ளியமும் நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணியிருக்கோம்.
உயரவு தாண்டி. ம் ம்
உதாரணத்துக்கு நீங்கள் கடந்த அக்டோபரை காட்டிலும் இந்த அக்டோபரில் தங்கத்தோட இறக்குமதி கிட்டத்தட்ட 200% கூடியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
போன வாட்டி வந்து ஒரு டன் எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த வாட்டி வந்து கிட்டத்தட்ட அது வந்து 200%, 3 டன்னை நம்ம வந்து இறக்கியிருக்கோம்.
ம் அதில் வந்து லைக் பர்ச்சேசிங் பவர் அதிகமாக இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணுறது அதிகமாக இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா சார்? இல்லை
இது ஒரு விதமான ஷீல்டுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு விதமான ஹெட்ஜிங்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் காப்பீடு மாதிரி எடுத்துக்கிறது.
ம்
ஒரு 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 பார்வையில் இந்த குறிப்பிட்ட பொருட்கள்லாம் அதிகமாக கூடிக்கிட்டே போகுது. இது நம்மளோட வாழ்க்கையோட அன்றாட ஏதோ ஒரு வகையில் கலந்துருக்கு.
ம்
நம்மளோட கல்ச்சர்லேயும் அது இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மக்கள் வந்து அதோட விலை இன்னும் கூடுறதுக்கு முன்னாடி நம்ம அதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம்
இது ஒரு விதமான வினோதமான ஃபினாமினன் தான்.
ம்
தங்கம் வந்து நம்மளோட வழக்கமான தேவை சார்ந்த அந்த நிதியில் வந்து அந்த அந்த லாவில் வந்து இது வராது.
ம்
ஒரு பொருளோட விலை ஏறினாலும் அதுக்கு பின்னாடி மக்கள் தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
ஓகே.
இதே வெள்ளி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெள்ளியோட இறக்குமதி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 530% வந்து கடந்த அக்டோபரை காட்டிலும் இப்போ ஏறி இருக்கு.
அதிகமாக இருக்குது. ம்
அப்போ இந்த ரெண்டு குறிப்பிட்ட ஃபேக்டர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து நம்ம இந்த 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 வர்த்தக பற்றாக்குறையை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்குது. ஏற்றுமதியில் நம்ம புதிய உச்சத்தில் தான் இருக்கும்.
ம்
ஆனால் இறக்குமதி நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆனதோட விளைவாக இந்த வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறது இங்கே ஏற்பட்டிருக்கு.
ம் ஓகே. பிடிஏன்னு சொல்லப்படக்கூடிய பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் தொடர்ச்சியாக நீங்கள் சொன்ன மாதிரி 6 கட்டங்களாக பேசி முடிச்சிருக்காங்க. அதில் இந்த டேரிஃபு, இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த விஷயங்களும் கண்டிப்பாக பேசப்படும். இன்னுமே அது வந்து இழுத்துட்டு போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா யூகேவோட ரொம்ப மினிமம் காலகட்டங்களே அதை பேசி முடிச்சிட்டாங்க, அக்ரிமெண்ட் போடப்பட்டுருச்சு. பட் இங்கே வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களாக போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்குது சார்?
பொதுவாக நியூஸில் இல்லை மற்ற குறிப்பிட்ட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸில் அவங்க சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, விவசாயம் சார்ந்த விஷயங்களில் வந்து இங்கே ஓப்பன் அப் பண்ண சொல்லி அதிகமாக அவங்க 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 ஒரு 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 ஒரு
ம் செக் வச்சுட்டே இருக்காங்க.
செக் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
அது வந்து இங்கே ஓப்பன் பண்ணுறதுல சில சிக்கல்கள் இருக்குது.
ம்
ஆல்ரெடி நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இருக்கிறதுலேயே ரொம்ப மலினமான விலைக்கு எப்படி விவசாய பொருட்களை மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்கிறோம்.
ம் ம்
அப்போ ஏற்கனவே நம்மளால் வந்து விவசாயம் சார்ந்த பொருட்களுக்கு அதிகமான விலை கொடுத்து வாங்க முடியாது.
ம்
ஆக்சுவலாக அக்ராஸ் பல நாடுகள், சில வளரும் ஏஷியன் நாடுகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த நாட்டில் கிட்டத்தட்ட இந்த விவசாய பொருட்களில் வந்து ஸ்டாக்னன்சியில் வச்சுருப்பாங்க.
ம்
பெரிய அளவுக்கு விலை ஏற்றத்தை வந்து அவங்க கொண்டு வரதுக்கு, ஏன்னா இது அரசாங்கத்தை சிக்கலுக்குள்ளே கொண்டு வரும், மக்கள் எதிர்ப்பு கொண்டு வரும்.
ம்
மலேசியா மாதிரி நாடுகள்லாம் எடுத்தீங்க, இல்லை சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாப்பாடு சார்ந்த உணவு சார்ந்த பொருட்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு விலை ஏற்றம் அப்படிங்கிறது வராத மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க.
ம்
அப்போது ஏற்கனவே இங்கே ஒரு சிக்கல் இருக்குது, நம்மளால் வந்து இந்த விலை விவசாய பொருட்களோட விலையை ஏற்ற முடியாது.
ம்
இன்னொரு பக்கம் ஏற்கனவே ஒரு மலினமான விலையில தான் இவங்ககிட்ட நம்ம வாங்குகிறோம்.
ம்
அது காரணமாக அங்கே நிறைய சிக்கல்கள் விவசாயத்துறை சார்ந்திருக்கிற ஆட்களுக்கு இருக்குது.
ம்
அப்போ மேலும் அதில் ஒரு காம்படிட்டரை கொண்டு வந்து அவங்கள வந்து இவங்களோட போட்டி போட வைக்கிறோம் அப்படின்னா அது இன்னமும் சிக்கலாக மாறலாம்.
ம்
இதில் யாரோ சில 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 ஆட்களுக்கு லாபமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு ரொம்ப பெரும் நிலம் வச்சிருக்கிற நிலக்கிழார்களாக இருக்கலாம்.
நிறுவனங்கள்.
அந்த மாதிரி சில ஆட்களுக்கு வந்து ஒரு லாபமாக இருக்கலாம்.
ம் ம்
நான் சொல்கிறது இந்த ஷீல்டு காரணமாக. பட் அவங்கள நம்ம முன்னிலைப்படுத்தி இல்லை காம்படிஷன் வரட்டும் நம்ம சொல்கிறதுங்கிறது வந்து எவ்வளோ தூரம் நம்ம இதுக்கு தயாராக இருக்கோம், எவ்வளோ தூரம் எல்லாரையும் நம்ம தயார்படுத்தியிருக்கோம், அவங்களுக்கு எந்தெந்த வகையில் நம்ம வந்து அரசாங்கம் அவங்களுக்கு பேக்கப்பாக இருக்குது, இது எதுவுமே நம்ம ப்ரிப்பேர்டாக இல்லாமல் அதை கொண்டு வரதுங்கிறது வந்து சரியா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம் ம் ஓகே. என்ன செக்டர் சார் மோசமாக, ஐ மீன் அதிக அளவில் வந்து இம்பேக்ட் ஆயிருக்கு இந்த அக்டோபர் காலகட்டத்தில் நடந்த இந்த?
அக்டோபர் காலகட்டத்தில் நீங்கள் நம்ம வழக்கமான ரொம்ப முக்கியமான செக்டர்னு எடுத்திங்கன்னா லெதர் தான்.
ம்
லெதரும் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இது ரெண்டும் நமக்கு வழக்கம். மற்றதெல்லாம் சதவீதம் அடிப்படையில் கூடன்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட நம்மளோட பிரதானமான ஏற்றுமதி அப்படிங்கிறது லெதர் சார்ந்த பொருட்கள், அதுக்கப்புறம் ஜெம்ஸ், ஜுவல்லரி, ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரியான பொருட்கள்.
ஓகே. ம் ம் ம்
இது வந்து ஏற்கனவே சூரத்தில் நீங்கள் சிக்கல்கள் நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம். ஆமாம்.
நம்மளை காட்டிலும் வந்து மற்ற ஆட்கள் வந்து ஏற்றுமதி வந்து விலை குறைவாக பண்ண முடியுது அப்படின்னு இந்த 50% வரி விதிப்பு காரணமாக.
ம்
நீங்கள் லெதர் சார்ந்த பொருட்களுக்கும் இந்த சிக்கல்கள் இருக்கும்.
ம்
நம்ம வேறு சில நாட்டுகளுக்கு நகர்த்த முடியுமா? இந்த அமெரிக்கா அப்படியும் நம்ம ஆமாம்
அதையும் பார்க்குறாங்க. மூணு விதமாக அதை பிரிச்சும் பார்க்குறாங்க. அமெரிக்காவுக்கு மட்டும், அமெரிக்கா இல்லாமல் மற்ற நாடுகள், இல்லை ரெண்டுமே அப்படின்னு பிரித்து பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா சீனா மாதிரியான நாடுகள் அதை சாத்தியமாக்கியிருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடி ட்ரம்ப்போட முதல் 4 ஆண்டு வருடங்களில் அவங்க சீனாவோட இந்த வர்த்தக போரை ரொம்ப நிறைய சந்திச்சுக்கிட்டு இருந்ததோட விளைவாக சீனா வந்து இந்த கடைசி ஒரு 6-7 வருஷமாக அதை வந்து டைவர்சிஃபை பண்ணிட்டாங்க.
ம்
அதாவது அவங்களோட ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு உச்சமாக இருந்தாலும் மற்ற நாடுகளுக்கு அதை வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களால வந்து ஆல்டர்னேட்டிவாக பண்ண முடிஞ்சுச்சு.
ம் ம் சரிசமமாக பிரித்து அங்கேயும் சரி சரி பண்ணிக்கிறதான வேலையை பண்ணுறாங்க.
ஆமாம், இந்த ஒட்டுமொத்த கான்சன்ட்ரேஷனை அவங்க உடச்சிட்டாங்க.
ம் ம்
இப்போ அதனால தான் வந்து இவங்க எவ்வளோ வரி போட்டாலும் அவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியுது. ரொம்ப அவசர கால கதியில் வந்து அவங்க கூட போய் பேசி இதை குறைக்கணும் அப்படின்னு அவங்க வந்து மெனக்கெட்டுறது கிடையாது.
ம் ம்
அமெரிக்காவே தான் அதை பின்வாங்குற நிலைக்கு வந்து நகருது.
ம்.
அதுக்கு அந்த மாதிரி நம்மளோட சூழல் இன்னும் மாறலை. நம்ம இன்னும் கான்சன்ட்ரேட்டடாக வந்து அமெரிக்காவை தான் நம்ம சார்ந்திருக்கோம்.
ஓகே. இந்த பிடிஏ வந்து ஓரளவுக்கு சைன் பண்ணுறாங்கன்னா மறுபடியும் டேரிஃபில் ஏதாவது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் பிடிஏ அப்படிங்கிறதே வந்து நீங்கள் ஒரு 2 நாடுகளுக்கு புரிந்துணர்வு இருக்குது. அது காரணமாக வந்து அவங்களோட வரி விதிப்பு வந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ம் ம்
எனக்கும் லாபகரமாக இருக்கிற துறைகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுக்கு லாபகரமாக இருக்கிற துறைகளை நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க. அப்போ இது காரணமாக நம்ம 2 பேருக்குமே லாபம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் பிடிஏவோட அடிப்படை சாராம்சம்.
ம்
ஆனால் ஏற்கனவே இந்த நிறைய பிடிஎஸ் நம்ம கடைசி 10 ஆண்டுகளில் வந்து நம்ம அதை ரிப்பேர் பண்ணாமல் இல்லை அதை வந்து மறுபடியும் ரெனியூ பண்ணாமல் விட்டதோட விளைவு தான் நம்ம இன்றைக்கி சில சிக்கல்களில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
கடைசி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட பல பைலேட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸோ மல்டிபிள் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய இருந்துச்சு.
ம்
அதை எல்லாத்தையும் நம்ம கிட்டத்தட்ட சரி செய்யாமல் அதை கொஞ்சம் நம்ம மெனக்கெடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு தோணுது.
ஓகே. என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணலாம் சார்? நம்ம இந்த விஷயம் இல்லாமல் பேசினாலும் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ட்ரேட் டெபிசிட்டை சரி பண்ணுறதுக்கான சூழலை நோக்கி நகருதா, இல்லை அதை எப்படி நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும்?
ஒன்று, தங்கம் வெள்ளி அதோட விலை வந்து இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்
அதாவது இந்த ஏற்றுமதியோட இறக்குமதியோட விலையிலேயோ இல்லை அதோட குவான்டிட்டியோ மல்டிப்ளை பண்ணும்போது தான் அதோட வேல்யூ நம்மளுக்கு கிடைக்குது.
ம் ம்
அப்போது தங்கத்தோட விலை குறையுது அப்படிங்கிறத காரணத்தினாலையும் உங்களுக்கு தங்க சார்ந்த இறக்குமதி அப்படிங்கிறது கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் நகரலாம். இது இம்போர்ட்ஸை ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியான எண்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம் ஓகே.
எக்ஸ்போர்ட்ஸில் நம்ம யூஎஸ்க்கோ இல்லை மற்ற நாடுகளுக்கோ டைவர்சிஃபை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்ஸும் அந்த இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ நம்ம எக்ஸ்போர்ட்ஸை இன்னும் மேலே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறதையும் நோக்கி நகரும்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட வர்த்தக பற்றாக்குறை அக்டோபரில் அப்படிங்கிறது இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நடந்ததோட விளைவு தான்.
ம்
ஒரு பக்கம் தங்கம் வெள்ளியோட விலை கூடினதும், இன்னொரு பக்கம் நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் எவ்வளோ கொஞ்சம் சின்னதாக உயர்ந்திருந்தாலும் அதோட தாக்கம் வந்து இம்போர்ட்ஸ் அளவுக்கு நிற்க முடியாததோட விளைவு தான் இங்கே நம்ம பார்த்தோம்.
ம் ஓகே.
இதில் க்ரூயல் பிளேயர் அப்படிங்கிறது வந்து கோல்டும் சில்வர் மட்டும்தான்.
மட்டும்தான். ம்
மற்றபடி நம்ம பல விஷயங்களில் தோக்கடிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை.
ஓகே சார்.
அப்போது இந்த கோல்டன் சில்வரோட விஷயங்கள் ஒரு ஸ்திரமாக ஆயிடுச்சு அப்படின்னா நேச்சுரலாகவே ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது கம்பேரிட்டிவாக கம்மியாகும் அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ம் ஓகே சார், பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாத காலகட்டத்தில் அந்த ட்ரேட் டெபிசிட் என்ன காரணம், எதை நோக்கி நகரும் அப்படிங்கிறது விரிவாக குறிப்பிட்டிருக்கீங்க. அரங்கத்து வந்து பல விஷயங்கள் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.